வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு SHEKHAR IYER அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சேதுராமன். வணக்கம்.
சார், இந்த மகா கும்பமேளாவில் நடந்திருக்கக்கூடிய ஒரு துக்ககரமான நிகழ்வு எதனால் நடந்தது? ஏன்னா பாதுகாப்பு ஏற்பாடுகள் பற்றி பல முறை வந்து நம்ம யூபி முதல்வர் வந்து பேசியிருக்காரு, யோகி ஆதித்யநாத். எந்த விஷயத்துல இவங்க இந்த கோட்டை விட்டாங்க? ஏன்னா ஒரு நல்ல பெயர் எடுத்திருந்த சூழ்நிலையில இந்த நிகழ்வு நடந்ததால பல பேர் வந்து குறை சொல்லக்கூடிய விஷயம் வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியா சரிவர மேற்கொள்ளப்படவில்லைங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? மத்திய அரசு இந்த விஷயத்துல என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்க போறாங்க? ஏன்னா பிரதமர் வந்து பல முறை உத்தரப்பிரதேச முதலமைச்சரை தொடர்பு கொண்டிருக்கிறார். இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கரெக்ட் சேதுராமன், இது இன்று காலையில் நம்ம எழுந்த போதே நமக்கு இது ஒரு ஒரு பகீர்னு இருந்தது, ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம். ஏன்னா கூட்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு கூட பாருங்க, இந்த சம்பவம் ஆன பிறகு மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு நாலு கோடி மக்கள் நீராடி இருக்காங்க. அது இன்னைக்கு வந்து மௌன அமாவாசை. மௌனி அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷ நாள். இது பதிமூணாம் தேதி ஜனவரியில் ஆரம்பிச்சு இருபத்தாறாம் தேதி சிவராத்திரி என்று முடிகிறது, பிப்ரவரி மாதம். இதுல பல நாட்கள் பார்த்தீங்கன்னா நீராடுவதற்கு, ஸ்நானம் செய்வதற்கு இது ரொம்ப உகந்தமான நாள். அண்ட் இன்று இன்னைக்கு ரொம்ப பெரிய நாள். காரணம் பித்ருக்களுக்கு இது பண்ற இதுவும் நாள் இன்னைக்கு. அப் நம்ம தமிழ்நாட்டுல தை அமாவாசைன்னு சொல்லி இதை ரொம்ப விசேஷமா எடுத்துக்கிறோம். இதுல என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா, வராம ட்ரெயின்ல இருந்து ஏறி ஏறி வந்துட்டு இருக்காங்க. உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், வட மாநிலங்களிலிருந்து அதிகமாக பக்தர்கள் குவிந்து கொண்டே இருக்கிறார்கள். இதை எதிர்பார்த்துதான் பெரிய அரேஞ்ச்மெண்ட் செய்யப்பட்டு இருக்கு. இருந்தும் எவ்வளவுதான் அரேஞ்ச்மெண்ட் செஞ்சாலும் என்ன ஆச்சு, எந்த இடத்துல எந்த அரேஞ்ச்மெண்ட் கொலாப்ஸ் ஆகும் தெரியல. அதாவது நேற்று இரவு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வெடிகாலையில அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவா பாருங்க, அதாவது ரெண்டு ஐம்பது மூணுக்குள்ள ஆரம்பிக்கிறது. சில பேர் நாலு நாலரைம்பாங்க. பட் பொதுவாக ரெண்டு ஐம்பதுலேருந்து ஆரம்பிக்கிறது பிரம்ம முகூர்த்தங்கிறது. ரெண்டு ஐம்பதுலேருந்து மூணு ஐம்பது, மூணு ஐம்பதுலேருந்து நாலு ஐம்பது, இதுதான் ஒரு இது. அது சாதாரணமாக நாலுலேருந்து ஆறும்பாங்க, சில பேர் நாலரைலேருந்து ஆறும்பாங்க. மொத்தத்தில் அந்த காலகட்டம் அது. அதாவது சூரியன் உதயத்துக்கு முன்பாக ஒரு ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் முன்பாக. அதனால என்ன ஆயிருக்கு, நேற்றுக்கு இரவிலேயே பாதி பேர் அங்க போய் கரையில போய் காத்து கொண்டிருந்தார்கள். சில பேர் கியூல காத்து கொண்டிருந்தார்கள். அதாவது அந்த பிரம்ம முகூர்த்தம் நேரம் பார்த்து நீர் மூழ்க வேண்டும், ஸ்நானம் செய்ய வேண்டும். இதுல இன்னொரு பக்கம் பாருங்க, நிறைய சன்னியாசிகள். அந்த சன்னியாசிகளுக்கு பார்த்தீங்கன்னா அக்காடாசுன்னு சொல்லுவாங்க இங்க வடமொழியில. அவங்க பல பல ஆர்டர் இருக்குது. அதாவது நம்ம சாதுக்கள், சன்னியாசிகள், இவர்களுக்கு சித்தர்கள், இவர்களுக்கு பல அவர்களுக்கு செப்பரேட் இது இருக்கு, சம்பிரதாயங்கள் இருக்கிறது. அவர்களுக்காக தனியாக வழி இருக்கிறது போய் ஸ்நானம் செய்வதற்கு. ஏன்னா இந்த சாதனை பாருங்க, நாற்பத்தெட்டு நாள் மௌனி, அதாவது கும்பமேளா என்றால் சாதனை செய்பவர்களுக்கு, அதாவது மந்திரங்கள் ஜபிப்பதற்கு சாதனை செய்பவர்களுக்கு, உபாசனை செய்பவர்களுக்கு இது உகந்த பீரியடு. இந்த நாற்பத்தெட்டு ஒரு மண்டலம் சொல்வார்கள். அந்த மண்டலத்தில் தான் நாங்கள் இது நடக்க, அவர்களுக்காக ஒரு தனி பாதை இருந்தது. அதாவது இந்த அக்காடாஸுக்கு ஒரு அக்காடா பாத்துன்னு இருந்தது. இதுல என்ன ஆச்சு பாத்தீங்கன்னா, சடனா இங்க காத்து கொண்டு இருந்தவர்கள் காத்து கொண்டு இருந்தார்கள். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பேரிகேடு போட்டு பார்த்து வச்சிருந்தார்கள் இவர்களுக்கெல்லாம் போகிறது இருக்கு. ஆனா ஒரு கும்பல் அங்கேயிருந்து உடைஞ்சு வந்து இந்த பேரிகேடை உடைத்து அக்காடாக்கா இருந்த வழியை தாண்டி மக்கள் காத்து கொண்டு இடத்திற்கு வந்து மோத ஆரம்பிச்சிச்சு. அதுல மோத ஆரம்பித்த உடனே யார் காத்து கொண்டு இருந்தார்களோ அவர்கள் எங்க போவது தெரியவில்லை. சம்பவம் நடந்த நேரம் பார்த்தீங்கன்னா ராத்திரி மத்திய ராத்திரி ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி. சம்பவம் ஆன பிறகு, கன்ஃபியூஸ் ஆன பிறகு, அதாவது அதிகாரிகள் ஏதோ விதமாக ஆம்புலன்ஸுக்காக ஒரு தனி வழி ஒன்றை செய்து இவர்களை எடுத்துக்கொண்டு ஆஸ்பத்திரியில் அனுமதிப்பதற்குள் குறைந்தது முப்பது பேர்கள் உயர்ந்துட்டார்கள். இந்த சம்பவம் தெரிந்த உடனே மத்திய ராத்திரி ரெண்டரை மூணு மணியிலிருந்து பிரதமர் தொடர்பு கொண்டு இருந்தார் முதல்வர் யோகி ஆதித்யநாத்துடன். எப்படி சம்பவம் நடந்தது, என்ன செய்கிறீர்கள், எப்படி செய்வது, என்ன பண்ணுவது, அப்படி இப்படின்னு ரொம்ப, ஏன்னா இது ரொம்ப அப்செட்டிங். அண்ட் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாதிரி புண்ணிய திதிகள், தேதிகள், திதிகள், தேதிகள் என்று விஐபிகள் போக வேண்டாம் என்று முடிவு செய்யப்பட்டிருந்தது. அதனால்தான் சாதாரண நாட்களில் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் யோகி அந்த இடத்துல தன்னோட அமைச்சரவை கூட்டத்தையே நடத்தினார். பிறகு எல்லா அமைச்சர்களும் நீராடினார்கள். ஆஹ் நேற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது செவ்வாய்க்கிழமை என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா நீராடினார் குடும்பத்தினருடன். அவர்கள் அதே மாதிரி அதுக்கு முன்பு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் நீராடினார். பிரதமர் மோடி பிப்ரவரி அஞ்சு செல்வதற்காக என்று கேள்வி முதல்ல டேட் சொல்லியிருந்தார்கள். இதுக்கு இந்த சம்பவம் பிறகு என்ன பிரதமர் என்ன முடிவு இருப்பார் தெரியவில்லை. ஆனால் ஜெனரலாவே சொல்லியிருந்த விஐபிகள் போகக்கூடாதுன்னு, எங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் திதி நாட்களோ இல்ல தேதி நாட்களோ. அப்படி இருந்தும் இந்த கும்பங்கள் வந்து ஒரு டப்புன்னு என்னன்னு தெரியல. இது இதுல பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் போலீஸ்காரர்களே அங்க இது பண்ணியிருக்காங்க, நியமிச்சிருக்கார்கள். இதை தவிர்த்து அங்க சானிடேஷன், குப்பை எடுக்கிறதுக்கு பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் பேர் இருக்காங்க. தூய்மையுடன் நடந்து கொண்ட சம்பவத்தில் சடனாக இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அங்கு இருக்கிறவர்கள் என்ன கூறுகிறார்கள், எங்களை நாங்கள் தள்ளப்பட்டோம், எங்களை தள்ளினார்கள், யாரோ எங்களை தள்ளினார்கள்.
அதனால இப்ப பாருங்க, இதுல என்கொயரி போடப்பட்டிருக்கு. இதை தவிர்த்து திங்கட்கிழமை என்று உத்தரப்பிரதேசின் எதிர்கட்சி தலைவர், சமாஜ்வாதி பார்ட்டி தலைவர் அகிலேஷ் யாதவ் அவரும் போய் நீராடினார். யோகியை விமர்சனம் செய்து கொண்டே போய் நீராடினார். ஏன்னா அவரும் விட்டு கூட விரும்பவில்லை. இப்போது அரசியல் ரீதியா பார்த்தால் உத்தரப்பிரதேசில் மில்காபூர் என்ற இடம் இருக்கிறது. அயோத்தியாவுக்கு பக்கத்திலே ஃபைசாபாத் லோக்சபா தொகுதி கீழே வருது. அந்த இடத்துல அந்த எம்எல்ஏயோட பொசிஷன்ல ஒரு வேகன்சி வந்திருக்கு. இடைக்கால தேர்தல் இருக்கு அசம்பிளிக்கு. அங்க போட்டி நடந்து கொண்டு இருக்கிறது, பிரச்சாரம் நடந்து கொண்டு இருக்கிறது. அகிலேஷ் யாதவ் ஒருவேளை நம்ம போல இந்தி விரோதின்னு பட்டம் கட்டி விடுவார்களோ என்று அவர் போயிருக்கிறார். ஆனா போயிட்டு விமர்சித்தார், நிறைய பேர்களுக்கு சரியா இல்லை. ஆனால் அங்க தனியா கிச்சன் நடந்து கொண்டு இருக்கிறது, சாப்பாடு எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. நம்ம ராணுவமே கிச்சன் திறந்திருக்கு, பல சோசியல் ஆர்கனைசேஷன்ஸ் கிச்சன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்கு. ஆனா எவ்வளவுதான் நீங்க பண்ணாலும் ஏதோ ஒண்ணு விட்டு போயிடுறது, ஏதோ ஒரு நேரத்துல ஏதோ கொலாப்ஸ் ஆயிடுறது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பண்டிட் நேரு அங்க இருக்கும் பொழுது ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்டாம்பீடு ஏற்பட்டது. அப்ப அந்த காலத்திலே எண்ணூறு தொண்ணூறு பேர் செத்தார்கள். இதில் நடு நடுவில் இந்த மாதிரி சம்பவம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் தொடர்ந்து பாருங்க, போன இதுல நடந்த ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த கும்பமேளா ஆறு வருடத்துக்கு முன்பாக நடந்தது, அதாவது அர்த்த கும்பு. அதுல இருந்து பல விஷயம் கத்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு நடந்தது ஒரு பெரிய அதிர்ச்சி. இதுல என்ன, ஏ யோகியும் சரி பிரதமரும் சரி எல்லாரும் பெருமையுடன் கூறிக்கொண்டிருந்தார்கள். அண்ட் பக்தர்களும் போயிட்டு வந்தவர்கள் எல்லாரும் பாராட்டு, உத்தரப்பிரதேச அரசு இப்ப நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாம் வசதியா இருக்குது, ஒன்னும் புஷ் இல்லை புல் இல்லை. ஆனால் நேற்று இரவு ஏன் இந்த புஷ் புல் நடந்தது? எப்படி ஒரு கூட்டம் ஒரு பேரிகேடை உடைத்து கொண்டு மக்கள் காத்து கொண்டிருக்கிற இடத்திற்கு வந்தது? எல்லாரும் அந்த பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு வரும்படியா யார் செய்தார்கள்? இதில் பின்னணியில் ஏதாவது சதி இருக்கிறதா? இந்த கேள்வியில இப்ப எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. இல்ல மக்கள் கூட்டம் குவிந்து இந்த மாதிரி ஏற்பட்டதா? ஏன்னா யோகிக்கு நல்ல பேர் வந்து கொண்டே இருந்தது, மோடி அரசுக்கும் நல்ல பேர் வந்து கொண்டே இருந்தது. இது பதிமூணாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு பத்தொன்பதாம் தேதி இரண்டு வாரம் ஸ்மூத்தா போயிருக்கு. எல்லா நாட்களும் பல லட்சம் மக்கள் வந்து நீராடி இருக்கிறார்கள், ஸ்நானம் செய்திருக்கிறார்கள், சாமி கும்பிட்டார்கள். இன்று ஏன் இந்த சம்பவம் நடந்தது? அது மௌன அமாவாசைங்கிறது பெரிய இது. இது இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பிறகு நாற்பது கோடி மக்கள் இதில் நீராடி இருப்பார்கள், நீடாடுவார்கள், ஆடிருப்பார்கள் என்று ஒரு எஸ்டிமேட் போட்டு வைத்திருக்கிறார்கள் உத்தரப்பிரதேச அரசு. இதுவரையில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு கோடி மக்கள் நீராடி விட்டார்கள்.
இந்த கும்பங்கிறது ஒரு பெரிய, அதாவது சனாதன தர்மத்தோட இந்து தர்மத்திலே ஒரு பெரிய இது. அப்படி இருக்கும் பொழுது இந்த நிகழ்வு ஏற்பட்டது பல பேருக்கு வருத்தத்தை தந்திருக்கு. இதுல பாருங்க, எல்லாரும் வருத்தப்படுறாங்க, என்ன இப்படி ஒரு சம்பவம் ஆயிடுச்சு, எப்படி நடந்தது. அப்புறம் ரயில் எல்லாம் பாருங்க, மக்கள் டிவி பார்த்து விட்டு எல்லாரும் கலந்துக்கிறார்கள். போகணும், அங்க போகணும், இது பண்ணணும், ஸ்நானம் செய்யணும். அதுல எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒண்ணு ஆயிருக்கு சேதுராமன். எய்தர் மக்கள் அதிகமாக திரண்டி வந்து அந்த இரவில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீராட வேண்டும் என்று அதிகமாக குவிந்து விட்டார்களா? அதுக்கு பிறகு யோகி இன்று நாள் முழுவதும் அந்த இடத்துல அப்பீல் பண்ணியிருந்தார், நீங்க எங்க கங்கை அந்த சங்கம் கிட்ட வராதீங்க. அதாவது யமுனா நதியும் கங்கை நதியும் கூடுற இடம் தான் சங்கம், அதுதான் திரிவேணி என்று சொல்வார்கள். அந்த இடத்தை அந்த இடத்துலதான் ஸ்நானம் செய்வது விசேஷம். ஆனால் கங்கையில எங்க வேணாலும் நீங்க ஸ்நானம் செய்யலாம். அதனால அவர் அப்பீல் கொடுத்தார், நீங்க எல்லாம் இங்க குவியாதீங்கோ, குவியாம அந்தந்த இடத்துல பண்ணுங்க. ஒரு சம்பவம் ஏற்பட்ட பிறகு இதுல என்னன்னா பல பேர் காணாமல் போயிருக்கார்கள், பல பேர்களோட இது வந்து கொண்டு இருக்கிறது. என்னது நேர்காணல் என்ன சொல்றாங்க, நான் முன்னாடி இருந்தேன், என் பின்னாடி என் மனைவி வந்து கொண்டு இருந்தாள், பின்னாடி திரும்பி பார்த்தால் அவள் காணாம். அந்த கூட்டம் என்னதான் நினைச்சது, அந்த இரவு ஒரு ரெண்டு மணிக்கு நதியில போய் குளிக்கிறதுக்கு நினைச்சாங்களா, இல்ல யார் அவங்கள தூண்டி விட்டாங்க, காவல்காரர்கள் என்ன செய்தார்கள், எப்படி பேரிகேட் உடைக்கப்பட்டது, பல கேள்விகள் வந்து கொண்டு இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு உலகமே வைக்கக்கூடிய ஒரு இது ஒரு இது மகாகும்பம் நடக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது என்றால் இது ரொம்ப நமக்கு எல்லோருக்கும் ஒரு அதிர்ச்சி தருகிறது சேத்துராமன்.
நிச்சயமா சார், பின்னணியில ஏதாவது சதி இருக்காங்கிறது நீங்க சொன்னது போல விசாரிச்சாதான் தெரியும். ஆஹ் பொறுமையா காத்திருப்போம் அதற்காக. அடுத்த விஷயம், இந்த டெல்லியில என்ன சார் நடக்குது? ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு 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 விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னா, யமுனை நதி நீர் வந்து, அதாவது டெல்லிக்கு அளிக்கக்கூடிய யமுனை நதி நீர் வந்து விஷமாவதற்கு ஹரியானா அரசு தான் காரணம், அதாவது பாஜக தலைமையிலான அரசு காரணம்னு ஒரு பேச்சை பேசியிருக்கிறாரு. உடனே வந்து எலெக்ஷன் கமிஷன் அதுக்கு விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. எதனால இந்த பேச்சு அவர் வாயிலிருந்து வந்தது சார்?
அதாவது கொஞ்ச நாட்களாவே ரெண்டு மூணு வருஷமா என்ன சொல்லியிருந்தாரு, டெல்லிக்கு தேவையான குடிநீரை ஹரியானா வழங்குவதில்லை. நமக்கு டெல்லிக்கு தண்ணி குடிநீர் வந்து ஹரியானாவிலிருந்து வருகிறது, கொஞ்சம் உத்தரப்பிரதேசத்திலும் வருகிறது. மக்கள் தொகை அதிக ஆக ஆக தண்ணீர் பற்றாக்குறையும் அதிகமாகி கொண்டிருக்கிறது புதுதில்லி. இந்த தண்ணி வரது பாருங்க வெளி மாநிலத்திலே, அதை ஃபில்டர் ட்ரீட் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு குற்றச்சாட்டு என்ன என்றால், கேஜ்ரிவால் அரசு மீது ஒரு இருக்கிற ஒரு இருபது இருபத்தஞ்சு வாட்டர் ஃபில்டர் பிளான்ட்ஸ் இருக்கு பாருங்க, அதுல பல பிளான்ட் எல்லாம் வேலை செய்யறது இல்லைன்னு.
அதோட பராமரிப்பு சரியா இல்லை, ஆனால் குடிநீர் ரொம்ப மோசமா வந்துட்டு இருக்கு, இலவச மின்சாரம் இலவச குடிநீர்னு கேஜ்ரிவால் சொன்னா கூட குழாயில வர தண்ணி குடிக்க நிலைமையில இல்லை அப்படின்னு இது ரொம்ப இந்த தேர்தல்ல பிரச்சாரம் ரொம்ப இதுவா இருந்தது. இவர் தன்னைத்தானே டிஃபெண்ட் பண்ண இல்ல இல்ல இப்படி இல்ல அப்படி இல்லைன்னாரு. என்னவோ தெரியல, ஒரு திணறிட்டு இருக்கிற மாதிரி இருந்து அவரோட கேம்பெயின். அதை மாத்திக்கிற மாதிரி என்ன பண்ணாரு, புதுசா அவனை கிளப்பி விட்டார். ஹரியானால இருக்கும் ஆளும் பிஜேபி அரசு, பிஜேபி கட்சி, பிஜேபி தலைவர்கள் தில்லி மக்களை கொலை செய்ய சதி போட்டிருக்கிறார்கள். ஒரு ஜெனோசைடு மாதிரி வார்த்தை யூஸ் படுத்திட்டார். என்னன்னா தண்ணியில அதிகமா அமோனியா இருக்குது, அந்த அமோனியா தண்ணியும் நாங்க குளோரினால ட்ரீட் பண்ண பிறகு அமோனியா குளோரின் கலந்ததுனால் அது பாய்சன் ஆயிடும், அதை நாங்கள் தடுத்து விட்டோம், இது பெரிய சதி, எங்களை தோக்கடிப்பதற்காக இந்த மாதிரி சதி போடுகிறார்கள் ஒரு பெரிய பாம்பு தூக்கி போட்டிருக்கார். ஒரு ஆதாரம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவர் கிளைம் பண்றது என்னன்னா, தண்ணியில அந்த செவன் பிபிஎம்ல பார்க்கும் பொழுது செவனை வந்து கொடுத்து ஏழு தாண்டிடுச்சு. அதுக்கு உடனடியாக ஹரியானா மாநில ஹரியானா முதல்வரும் ஹரியானா அரசும், ஏன் தில்லி ஜல் போர்டுன்னு இருக்கிறது, இந்த குடிநீர் விநியோகம் பண்ற இதுக்கு அது அதை தலைவரும் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை, இது வந்து சரியான இது இல்லை. ஆனா ஒரு காப்ரா கலப்புறதுக்காக கேஜ்ரிவால் செய்கிறார்னு அவர் மேல குற்றச்சாட்டு. இதுல இந்த குற்றச்சாட்டு வந்த பிறகு அவர் மேல உடனே நடவடிக்கை, பிஜேபி போய் புகார் கொடுத்து விட்டது தேர்தல் ஆணையம் என்று. தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஃபால்ஸ் அலிகேஷன் பண்ணக்கூடாது. ஹரியானா அரசு ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி கேஸ்ல நாங்க கைது கூட செய்வோம், இது மேல ஆக்ஷன் எடுப்போம்னு. இந்த மாதிரி நீங்க பொருளை கலப்ப முடியாது, ரூமர் பண்ணி you cannot do this, ஏன்னா இது பேனிக் பண்ணும், தண்ணியில இது இருக்குன்னு. ஆனா இப்ப என்ன சொல்றோம், இல்லைன்னா நாங்க தண்ணியை தடுத்துட்டோம். ஏன்னா அவர் மேல என்ற குற்றச்சாட்டு என்னன்னா, தண்ணி வர தண்ணீரை வந்து குடிநீர் தண்ணி குவாலிட்டி இல்லை, குழாயில் வருவது தண்ணீர் ஒரே மண்ணா வந்துட்டு இருக்கு, ஃபில்டரேஷன் கிடையாது, பாதி ஃபில்டர் பிளான்ட் எல்லாம் அதை மேனேஜ்மெண்ட்ல ஊழல். இதை தவிர்த்து டெல்லியில தண்ணி கொடுப்பதற்காக வாட்டர் டேங்க் இருக்குது பாருங்க, வாட்டர் டேங்க் இதுல வந்து ஒரு நானூறு வாட்டர் டேங்க் சில இடங்கள்ல தண்ணி பற்றாக்குறை இடங்களுக்கு தண்ணி சப்ளை பண்றாங்க. இது தமிழ்நாட்டிலையும் பார்த்திருக்கோம், வாட்டர் மாஃபியாம்பாங்க, வாட்டர் டேங்க் மாஃபியா. டேங்க் சொல்லி விட்டா அவங்க அனுப்புவாங்க, ஒரு ஒரு டேங்க்கு மூவாயிரம் நாலாயிரம். பல சொசைட்டி ஹவுசிங் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் எல்லாம் இந்த மாதிரி வந்து தண்ணி ஏற்றுவாங்க ஓவர் ஹெட் டேங்க். டெல்லியில் முன்னையே ஒரு குற்றச்சாட்டு என்ன என்றால், ஆப் தலைவர்கள் இந்த வாட்டர் டேங்க் மாஃபியாவுடன் கை உடன்பாட இருக்கார்கள்.
குழாயில் தண்ணி வருவதனால் மக்கள் இந்த தண்ணீருக்காக டேங்கில் வரவழைக்க வேண்டியிருக்கிறது. இது ஒரு குற்றச்சாட்டு ஓடிட்டு இருக்கு. இது அடிப்படை என்னன்னா சேதுராமன், ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அமோக வெற்றி பெற்ற பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல அமோக, அடுத்தது அமோக வெற்றி, ஆனால் கொஞ்சம் சீட்டு குறைஞ்சது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வந்த பிறகு என்ன தெரியுதுன்னா, முதல்ல இருந்த வேகம், முதல்ல இருந்த டெலிவரி இப்ப கிடையாது. குடிநீரா இருக்கட்டும், மின்சாரம் இருக்கட்டும், பள்ளிக்கூடமா இருக்கட்டும், சாக்கடையா இருக்கட்டும், சானிடேஷனா இருக்கட்டும், ரோடோட நிலைமை எல்லாத்துலயும் அவர் டிஃபென்ஸ்ல இருக்கார். என்ன பண்றது தெரியல. அப்படி இருக்கும்பொழுது அவர் மேல இந்த குற்றச்சாட்டு என்னன்னா, இதெல்லாம் ஒண்ணுமே டெலிவர் பண்ணாம என்ன, ஏன்னா ரெண்டு ஆண்டு காலம் கொஞ்ச நாள் ஜெயிலில் போச்சு, அடுத்த நாள் அரசியல், அதுக்கு முன்பாகவே அவர் ஆளுநரோட தாராரு. ஏன்னா டெல்லியோட சுச்சுவேஷன்ங்கிறது கான்ஸ்டியூஷன் அது ஃபுல் ஃபிளெஜ் ஸ்டேட் கிடையாது, முழுமையா அந்தஸ்து பெற்ற மாநிலம் இல்லை. நம்ம புதுவை புதுச்சேரி போலத்தான். ஆனா இல்ல இல்ல எனக்கு முழு இது வேணும், அதனால ஆளுநரோட லெப்டினன்ட் கவர்னரோட தாரார். பிறகு சுப்ரீம் கோர்ட் வெர்டிக்ட் கொடுத்தாள், அது மேல ஒரு ஆர்டினன்ஸும் வந்தது, ஆபீசர்ஸ் எல்லாம் அண்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட். இது வந்ததுல இந்த குழப்பம் ஓடிட்டு இருக்கு. இது நடுவில் சாராயம் இது வந்தது, சா சாராய ஊழல், சாராயம் பாலிசி மாத்தி ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஃபண்ட் கலெக்ட் பண்ணி அதை பஞ்சாபிலையும் கோவாலையும் செலவழிக்கிறதுக்காக உபயோகப்பட்டு அதுல தான் மாட்டிட்டு மணிஷ் சிசோடியா சிறையில் இருந்தார். அப்புறம் ஜாமீனில் ஒரு வருட காலம் பிறகு ஜாமீனில் வந்தார். இப்ப கேஜ்ரிவாலே உள்ள போக முடியாச்சு, வெளில வந்தார். அதுலயே அவர் மேல கண்டிஷன், இப்ப சுப்ரீம் கோர்ட்டோட கண்டிஷன் கரண்டா இருக்குது. என்ன, நீங்க சிஎம் ஆபீஸுக்கு போக முடியாது, சிஎம்மோட கோப்புகளை பார்க்க முடியாது, சிஎம்மோட கையெழுத்தை போட முடியாது. அதனால்தான் அதிஷிங்கிறவரிடம் பதவியை ஒப்படைத்தை விட்டு நான் திருப்பி வந்துடுறேன், எலெக்ஷன் பிறகு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இறங்கி இருக்கார். இந்த என்டையர் தேர்தலில் அவர் என்ன பண்றாரு, தன்மையிலே போக்கஸ் வச்சிருக்காரு. கேஜ்ரிவால் கேஜ்ரிவால் கேஜ்ரிவால், மீண்டும் கேஜ்ரிவால், கேஜ்ரிவாலை நீங்க திருப்பி கொண்டு வந்தாதான் உங்களுக்கு நடக்கும், இந்த எந்த அரசு வந்தாலும் உங்களுக்கு ஒண்ணும் தராது, இப்படி சொல்லிட்டு இருக்கார். ஆனா தொடர்ந்து பிஜேபி தரப்பிலிருந்தும் காங்கிரஸ் தரப்பில் என்னன்னா என்ன இருக்குதோ அது தொடரும். இதுல என்ன ட்விஸ்ட் என்ன கேட்டீங்கன்னா, எப்போது சொல்லுவாங்க ட்விஸ்ட் இன் த டேல், ஒரு உப்புக்கு சப்பானி ஃபைட் மாதிரி இருந்தது காங்கிரஸுக்கும் ஆப்புக்கும். ஏன்னா லோக்சபா தேர்தலில் ஒன்னா போட்டிட்டாங்க, போட்டிட்டு கம்ப்ளீட் ரெண்டு பேரும் டவுன் ஆயிட்டாங்க. ஏழுக்கு ஏழு ஏழு சட்ட லோக்சபா தொகுதிகளிலையும் பிஜேபி அமோக வெற்றி பெற்று விட்டது. அதுக்கு பிறகு சரி ஒத்து வரல நமக்கு, கூட்டணி யூஸ்லெஸ், நமக்கு நெகட்டிவ், ஆம் ஆத்மியோட கெட்ட பேர் நம்ம மேல வருது, மக்களோட ஆம் ஆத்மி பார்ட்டி மே அரசு மீது அதிருப்தி நம்ம மேல ஈசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. அதுவும் ராகுல் காந்தி உறவை உடைப்பதாக இல்லை, ஹரியானாலேயும் காங்கிரஸ் டவுன் ஆயிடுச்சு. அங்கேயும் ஆம் ஆத்மி பார்ட்டி சீட்டு கேட்டார், இவங்க கொடுக்கல, தலைவர்கள் மாட்டேன்ட்டாங்க. ராகுல் காந்தி ஆசைப்பட்டார். இந்த தரம் பாருங்க, ஒரு மீட்டிங் பண்ணாரு ஜனவரி பதினாலாம் தேதி ராகுல் காந்தி. அதுக்கு பிறகு இப்பதான் நேத்திக்க ஆரம்பிச்சிருக்காரு. பதினாலு நாள் ஜனவரி பதினாலு ஜனவரி இருபத்தி எட்டு.
சார், அததான் கேட்கணும்.
அதுல என்ன,
இப்போ ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் பயங்கரமா போயிட்டு இருக்கா சார். கெஜ்ரிவால் ஒண்ணு சொல்றாரு, ராகுல் காந்தி என்ன அவரை திட்டி பேசுறாரு. ஒரு வழியா இவங்க இரண்டு பேருக்குமான உறவு முடிவுக்கு வந்துருச்சா?
பதினாலாம் தேதி ஜனவரி மாசம் இவர் கேஜ்ரிவாலை விமர்சித்தார். அப்பொழுது கேஜ்ரிவால் பதிலுக்கு என்ன சொன்னார்? இல்ல ராகுல் சும்மா நம்மளை விமர்சிக்கிறார், காரணம் அவர் கட்சியை காப்பாற்றணும்னு பாக்குறாருன்னு அப்படி லைட்டா விட்டார் கேஜ்ரிவால். அதுக்கு பிறகு காங்கிரஸ் தலைவர்கள் காரமாக பேச ஆரம்பிச்சார்கள் கேஜ்ரிவாலை பத்தி. எந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை பிஜேபி தலைவர்கள் வரை வைக்கிறார்களோ அதை காங்கிரஸ் தலைவர்கள் அதையே ரிப்பீட் பண்றார்கள். நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல தான் இந்த சாராய ஊழல் மீது விசாரணை நடந்தது, சிபிஐ உள்ள போயிடுச்சு, இடி போச்சு, அதுலதான் கேஜ்ரிவால் சிறைக்கு போனாரு காங்கிரஸ் தலைவர்கள் சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு. அதுல அவருக்கு கசப்பு வந்துருது கேஜ்ரிவாலுக்கு. இது என்ன காங்கிரஸ் நிஜமாவே நம்மள இடிக்கிறாங்க. அதனால என்ன பண்ணாரு கேஜ்ரிவால், ஒரு இந்த போன வெள்ளி ஞாயிறு ஒரு போஸ்டர் போட்டாங்க. அந்த போஸ்டர்ல கேஜ்ரிவால் நியாயமாக நேரான, அதாவது ரொம்ப யோக்கியமான தலைவர்னு ஒரு பக்கம் போட்டுட்டு கீழே எல்லாரோட போட்டோ, பிரதமர் மோடி, அமித்ஷா, யோகி, இவர்கள் எல்லாரும் அயோக்கிய தலைவர்கள் சொல்லிவிட்டு ராகுல் காந்தி போட்டோ அதுல வந்துருச்சு. டிஸ்ஆனஸ்ட் லீடர்ஸ் ராகுல், அதாவது கேஜ்ரிவால் இமான்தார், ஆனஸ்ட், இவரெல்லாம் பெய்மான், வடமொழியில் பெய்மான், அயோக்கியர்கள். இது போட்டோம்னா ராகுல் காந்தி கோவம் வந்துருச்சு. என்னையா நம்மள அதுல சேர்த்துட்டா அந்த பட்டியலில் போட்டோ போட்டு போஸ்டர் டெல்லி முழுக்க ஓட்டிட்டாங்க. அதுக்கு பிறகு விஷயம் காரம் ஆயிடுச்சு. சோ நேத்திக்கு நீங்கள் கூறுவது போல, அதாவது உப்புக்கு சப்பானி சண்டை கொஞ்சம் நிஜமா நான் குத்துற மாதிரி குத்துற, நீ வாங்குற மாதிரி வாங்கிக்கோங்கிறது நிஜமா குத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நிஜ குத்துல என்னன்னா, ராகுல் காந்தி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, கேஜ்ரிவால் சரியான ஊழல், அந்த ஷீஷ் மஹால் அவரோட வீட எவ்வளவு செலவழிச்சாரு, கோவிட் காலகட்டத்துல முப்பத்தி மூணு கோடி செலவழிச்சு செய்கிறவர் சாமானியர்களுக்காக வேலை செய்வாரா, சாரா ஊழல், அந்த ஊழல், இந்த ஊழல், கேஜ்ரிவாலோட அரசு ஊழல் அடிக்க ஆரம்பிச்சார். அது பொத்துன்னு வந்து பாருங்க கோவம் கேஜ்ரிவால். அவர் திருப்பி கேட்க ஆரம்பிச்சிட்டார், உங்க நேஷனல் ஹெரால்டு கேஸ் என்ன ஆச்சு அப்படின்னு ஆரம்பிச்சிட்டார்.
உங்களுக்கு பிஜேபி ஹெல்ப் பண்ணி கொண்டிட்டு இருக்கு, உங்களை ஏன் இன்னும் கைது செய்யவில்லை? அவர் கேஜ்ரிவால் கொஞ்சம் மறந்துட்டாரு, அவங்க பெயில்ல வந்திருக்காங்க. சோனியா காந்தி, ராகுல் காந்தி நேஷனல் ஹெரால்ட் கேஸ்ல ஜாமீனில் வெளியில் வந்தார்கள். கேஸ் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. அது எப்ப நேஷனல் ஹெரால்ட் கேஸ் கேட்டோம்னா ராகுல் காந்தியால் தாங்க முடியல. நம்ம எதிர்கட்சி ஒரு கட்சி இந்திய அலையன்ஸ் அது இது சொல்லிட்டு நம்மளே எப்படி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு கேஜ்ரிவால் சைட்லயும் சொல்றாங்க, பின்ன நீங்க ஒண்டி எங்களை சொல்லலாமா? நாங்க இந்த ஊழல் இதுவரையில் என்ன சொல்லிக் கொண்டு இருந்தீர்கள் நீங்கள்? சிபிஐயும் இடியும் எங்க எங்கள் மீது ஏவி விடுகிறார்கள், எதிர்கட்சி மீது ஏவி விடுகிறார்கள் மோடியும் அமித்ஷாவும், இது பிஜேபியோட சதி அப்படி இப்படி காங்கிரஸும் சேர்த்து ஜால்ரா போட்டுது. கேஜ்ரிவால் சிறையில் சென்ற போது ராகுல் காந்தி கூட ஸ்டேட்மெண்ட் கேஜ்ரிவால் ஃபேவர்ல கொடுத்தார். இப்ப நான் கதை மாறி போச்சு. அதாவது டைம் மாறி போச்சுன்னா அரசியல் மாறிடுது, கொஞ்சம் சீரியஸ் ஆயிடுது. அதுல ஒரு சந்தேகம் வருது, என்னன்னா காங்கிரஸ் தீவிரமா இந்த போட்டி தொடர்ந்ததுன்னா இஸ்லாமியர்கள், டெல்லியில் இருக்கும் இஸ்லாமியர்கள் யாருக்கு ஓட்டு போடுவார்கள்? இஸ்லாமியர்கள் ஒரு பதினஞ்சு அசம்பிளி கான்ஸ்டுவன்சியில தொகுதிகளில் அவளுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. அவ இவங்களுக்கு போடுவாங்களா, வேற யாருக்கு போடுவாங்க? ஆமா பாருங்க, இப்போ அதிகம் ஆம் ஆத்மியோட இருக்காங்க, ஏன்னா அதுதான் பிஜேபியை எதிர்க்கிறது. இப்ப காங்கிரஸும் வந்துருச்சு பாருங்க, போர்க்களத்தில் வந்த பிறகு அவர்கள் சப்போர்ட் இப்ப டிவைடட். கேஜ்ரி கொடுக்கிறதா காங்கிரஸ் கொடுக்கிறதா? கேஜ்ரிக்கு கொடுக்காமல் காங்கிரஸ் கொடுத்து விட்டால் கேஜ்ரிக்கு அடிபடும். அதுல பிஜேபி அந்த சீட்டை எடுத்துன்னு போயிடலாம். அதனால இஸ்லாமிய தலைவர்களுக்கு சொல்லப்படுகிறது, இங்க பாருங்க சும்மா நீங்க பண்ணாதீங்க, கேஜ்ரிக்கே சப்போர்ட் கொடுங்க. அதுல கேஜ்ரி சப்போர்ட் கொடுங்கன்னு அகிலேஷ் யாதவ், மத்த எதிர்கட்சி தலைவர்கள் மமதா, அவங்க எல்லாம் அப்பீல் பண்றாங்க இஸ்லாமிய தலைவர்களுக்கு, காங்கிரஸ் கொடுத்து நீங்க பிஜேபி ஹெல்ப் பண்ணாதீங்க, கேஜ்ரிவால் ஹெல்ப் பண்ணுங்க, கேஜ்ரிவால் வரணும், காங்கிரஸ்ல ராகுல் காந்தி வந்து என்ன பிரயோஜனம் அப்படி இப்படி சொல்றாங்க. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் சேத்துராம, அறுபத்தி ரெண்டு சீட்டு, இந்த அறுபத்தி ரெண்டு சீட்டு ஜெயிச்ச பிறகு இந்த தடவை ஒரு இருபது சீட்டு குறைஞ்சா கூட வச்சுக்கோங்க, அது நாற்பத்தி ரெண்டு வரும். இருபத்தஞ்சு சீட்டு ஆச்சுன்னா அது முப்பத்தொன்பது ஆகும். அப்படி ஆனா கூட மெஜாரிட்டி நம்பர் இருக்கும் கேஜ்ரிவால்கிட்ட. அல்ல ரொம்ப மோசமாச்சுன்னா தான் ரொம்ப டவுன் ஆயிடும். இதுதான் இப்ப இந்தியோட தில்லியோட நிலவரம்.
சார், இப்போ பாத்தீங்கன்னா பரபரப்பா இப்போ போயிட்டு இருக்கு காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும். ஆனா இப்ப ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இங்கே இருந்து மத்திய பிரதேசத்துக்கு போய் ராகுல் காந்தி ஒரு பேரணியில பங்கு பெற்று இருக்கிறாரு. அங்க ஒரு புது ஸ்லோகனை வேற சொல்லியிருக்காரு, ஜெய் பாப்பு, ஜெய் பீம், ஜெய் சம்விதான். இங்க தேர்தல்ல இங்க பேரணி நடத்தினாலாவது ரேலி நடத்தினாலாவது புண்ணியம் உண்டு. இங்கே இருந்து அங்க போய் என்ன சார் பண்றாரு அவரு?
இல்ல அதாங்க ஒரு கேள்வி திருப்பி திருப்பி பிஜேபி காரர்கள் தூண்டி விட்டே இருந்தார்கள். என்னன்னா, இங்க தேர்தல் டெல்லியில் நடக்குது, இதை விட்டுட்டு ஏன் ஓடி போயிட்டீங்க? கேஜ்ரிவாலை ஹெல்ப் பண்றீங்களா? கேஜ்ரிவாலுக்கு சும்மா உப்பு சப்பானி பண்றீங்க. உங்க டெல்லி காங்கிரஸ் தலைவர்கள், டெல்லி காங்கிரஸ் தொண்டர்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஏன்னா ஜனவரி பதினாலுக்கு பிறகு மீட்டிங்கே நடத்தல. தேர்தலோட கேம்பெயின் பீரியட்ல பதினஞ்சு நாள்ல அவர் காணவே காணோம், தலைமறைவு. இது என்ன கேம்பெயின்? காங்கிரஸ் கட்சி எப்படி போட்டியிடும்? இந்த கேள்வியெல்லாம் வர ஆரம்பிச்சோன்னா வந்தாரு திருப்பியும். சரி வந்த வந்துட்டார் வந்துட்டு சரி இனிமே நம்மளை பத்தி சந்தேகப்படுறாங்க, கொஞ்சம் சொல்றதை சொல்லுவோம். கேட்டா நடுவில் அவருக்கு உடம்பு சரியில்லாம இருந்தது, இப்ப உடம்புக்கு உடம்பு ஆயிட்டுது. என்ன உடம்பு பதினாலு நாள் பாதிச்சுது? ஆனா பாதிச்சுதுன்னா ஏன்னா மற்ற இடங்கள் போனீங்க, கர்நாடகா போயிட்டு வந்தீங்க, என்னது காய்ச்சலா இல்ல வேற ஏதாவதா? அது எப்படி பதினாலு நாள் டெல்லி விட்டுட்டீங்க அப்படின்னு அந்த கேள்வி கேட்டாங்க. அவர் தொடர்ந்து அந்த கான்ஸ்டிடியூஷன் எடுத்துன்னு தான் போறாரு. இந்திய அரசியல் சட்டத்தோட பாக்கெட் எடிஷன் கையில வச்சிருக்காரு, சிவப்பு கலர். கான்ஸ்டிடியூஷன் ஒரிஜினல் பாத்தீங்கன்னா நீல கலர், இவர் கையில சிவப்பு கலர் பாக்கெட் புக் வச்சிருக்காரு. அது விலை எழுநூறு எண்ணூறு ரூபா ஆறுது நீங்க மெயில்ல ஆர்டர் பண்ணீங்கன்னா. ஆனா சில காங்கிரஸ் தலைவர்கள், இப்ப பிஜேபி தலைவர்கள், நம்ம கஜராஜ் சிங் அவர் சொல்ல ஆரம்பிச்சாரு. என்ன சொன்னாரு? பீகார் தலைவர், மத்திய அமைச்சர், இது இந்திய அரசியல் சட்டமா இல்ல பைபிளா? கையில வச்சுட்டே சுத்துறீங்க, இது என்னது இது அப்படின்னு ஒரு கேள்வி போட்டு விட்டார். இவர் நினைச்சிட்டு இருக்கார் டெல்லி மக்கள் இந்திய அரசியல் சட்டம் இதெல்லாம் போட்டுட்டு. ஆனா உள்ளுக்குள்ள காங்கிரஸ் எதிர்பார்க்கல பெருசா எதை கிடைக்கும்னு. ரெண்டு சீட்டு மூணு சீட்டு ஜெயிச்சா அதுவும் பெரிய விஷயம். அந்த ரெண்டு மூணு சீட்டு கூட ஆம் ஆத்மி பார்ட்டிட்டு பிடிக்கிற மாதிரி இருக்கும். டெல்லி காங்கிரஸ் தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தப்பு பண்ணிட்டோம், பதிமூணுல இந்த ஆளுக்கு மெஜாரிட்டி இல்லாம கேஜ்ரிவால் உட்காத்தி வச்சோம், அதுக்கு பிறகு அவர் நம்மளை திட்டிட்டே இருந்தாரு, நம்ம ஈடு இழிச்சிருந்தோம். பிஜேபி உதவாங்கணும் பிஜேபி உதவாங்கணும்னு நினைச்சு நம்ம உதவி வாங்கினோம். பிஜேபி இருக்கிற கோர் ஓட்டு எங்கேயும் போல. பாராளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா அது வந்து ஐம்பது சதவீதம் வாங்கிட்டாங்க ஓட்டு. அது ரிப்பீட் பண்ணாங்கன்னா எக்கச்சக்க சீட்டு வந்துடும் பிஜேபிக்கு. ஏன்னா பிஜேபியோட கோர் ஓட்டு குறையல. சோ இந்த தடவை எப்படி கேஜ்ரிவாலுக்கு ஓட்டு குறையும்னு எல்லாரும் சொல்றாங்க. அதனால சீட்டு குறையக்கூடும். ஆனா பெரிய கேள்வி என்றால் எவ்வளவு குறையும், அது கேஜ்ரிவாலை எப்படி பாதிக்கும், ஆம் ஆத்மி பார்ட்டி மீண்டும் ஆட்சிக்கு வரு வருவதற்கு வாய்ப்பு இருக்குமா இல்லையா? அப்படி வாய்ப்பு இல்லை என்றால் அந்த கட்சிக்கு என்ன ஆகும், காங்கிரஸ் என்ன செய்யும்? இதெல்லாம் தான் கேள்வி சேத்துராமன்.
சார், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வந்து இந்த மகா கும்பமேளாவை பத்தி சில தகவல்களை தெரிவிச்சிருக்கிறாரு. அது வந்து இந்த நம்பிக்கையெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய அளவிலான நன்மையை தராது அப்படிங்கிற ரீதியில பேசியிருக்கிறார். இதை பத்தி சார்.
அதாவது காங்கிரஸுக்கு கொஞ்சம் எரிச்சல் வந்துருது.
அது பொறாமை எரிச்சலா இல்லை என்ன நீங்க சொல்வீங்க தெரியல. இவ்வளோ பப்ளிசிட்டி போறதே பிஜேபிக்கு, மக்களோ வந்து குவியரா, கும்பமேளால குவியரா, யோகிக்கு நல்ல பேர் வந்துட்டே போறது. யோகிக்கு அப்புறம் யோகி புதுடெல்லி தேர்தலில் கேம்பெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டார். போன இடங்கள்லாம் பயங்கர கூட்டம், அவருக்கு தான் டிமாண்டு. பிரதமர் இன்று ஒரு மீட்டிங் பண்ணாரு. ஆனா எல்லாரும் கேஜ்ரி கொண்டு வாங்க, இவர் யோகியை கொடுங்க, யோகியை கூப்பிடுங்க அப்படின்னு கேண்டிடேட்ஸ் சொல்றாங்க, பிஜேபி கேண்டிடேட்ஸ். கேஜ்ரிவாலுக்கு அதாவது நம்ம யோகிக்கு நல்ல இம்பாக்ட் இருக்குது. அதனால இவர் என்ன நினைச்சாரு, நம்ம மல்லிகார்ஜுன் கார்கே, இதுல என்ன, அங்க போய் ஸ்நானம் பண்ணா என்ன ஆயிட போறது, அங்க ஸ்நானத்துல எல்லாம் ஆச்சா ஏழ்மை போயிடுமா? இது முதல் தடவை இல்ல, மின்னி இந்து தர்மத்தை பத்தி சனாதன தர்மம் கிண்டலா பேசியிருக்காரு, பல முறை பேசியிருக்காரு. சனாதன தர்மத்தை ஒழிக்கணும், ஒழிச்சாதான் பிஜேபி ஒழின்னு இருக்காரு. இங்க வட இந்தியாவில் அது அர்த்தமே வேற மாதிரி போயிடுது. அப்ப இந்து தர்மம் ஒழிச்சாதான் பி பிஜேபி ஒழியுன்னா, அப்ப இந்து தர்மம் பிஜேபி ஒன்னாக்கி அரசியல் பண்ணீங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க? அது பெரிய செல்ஃப் கோல். இப்ப நேத்திக்கு பேசி செல்ஃப் கோல். இதுல இன்னைக்கு சம்பவம் இருக்கு பாத்தீங்களா, அது ஏதோ பெரிய ஒரு லாட்டரி மாதிரி இருக்கு காங்கிரஸுக்கு. இன்று முப்பது பேர் உயிரிழந்தது, இது ஒரு மாதிரி ஆயிடுத்து. ஓஹோ இது சரியில்லை, மக்கள்லாம் செத்து போயிட்டாங்க. அதுல அவர் ராகுல் காந்தி பெரிய ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு, நீங்க விஐபி குளியல் தான் பார்த்துட்டு இருந்தீங்க, விஐபிக்காக வசதி பண்ணிட்டு இருந்தீங்க, சாமானியரை விட்டுட்டீங்க, அப்படி இப்படின்னு அந்த பக்கம் கொண்டு போயிட்டார். இதுதான் நிலைமை.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு. இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கு ரொம்ப பொறுமையா விளக்கமா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you sir.
வணக்கம், நன்றி.